கத்தி எடுத்துட்டு குத்த வந்தாங்க. சிலருடைய தூண்டுதல் பேரில் என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம கொலைவெறி தாக்குதல் நடத்தினாங்க. நாங்கள் இப்போ வந்து சட்டத்தை நாடி வந்திருக்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் ஆண்டுகிட்டு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சிறப்பான ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஆட்சியை வந்து சீரழிக்கிறதுக்காக ஒரு சிலர் வந்து தூண்டுதல் பேரில், நான் ஒரு பொதுமக்களுடைய பிரதிநிதி, கவுன்சிலர், நான் கவுன்சிலராக இருக்கக்கூடிய என்னை வந்து கத்தி எடுத்து குத்த வராங்க. எனக்கு பாதுகாப்பு இல்லை, என்னுடைய குடும்பத்துக்கு பாதுகாப்பு இல்லை, என்னோட பயணிக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அதுக்காக வேண்டி நான் சட்டத்தை நாடி காவல்துறையிட்ட முறையிட வந்திருக்கிறேன். அதுக்கு அது சில உள்நோக்கத்தோட இருக்கிறாங்க. அதை வெளிப்படையாக என்னால் சொல்ல முடியல. அது நம்ம
அவங்க அரசியல் சார்ந்தவங்களா சார்?
அரசியல் சார்ந்தவங்க. ஆமாம் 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 ஆமாம்
அவங்களும் நீங்க இருக்க அதே திமுக.
சார், நீங்கள் ஒரு மாமன்ற உறுப்பினர், உங்கள் உயிருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து இப்போ நீங்கள் கமிஷனர் தேடி வந்துருக்கீங்க.
திமுக காரங்க தான்
இது எப்படி இருக்குது கதை?
சார். அதுக்கு தான் நான் இப்போ வந்திருக்கிறேன். என்னத்துக்காக நான் வந்திருக்கிறேன்னா, பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய எனக்கே பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்க முடியாது. நாங்கள் சட்டத்தை மதித்து வந்திருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து சொசைட்டி லெவலில் ஒரு நல்ல ஒரு இதில் இருக்கிறவங்க தான், சமுதாய சங்கத்தை சேர்ந்தவங்க தான், வியாபாரிகள் தான். நான் வந்து பொதுமக்களை நம்பி அதே போல் Tamil Nadu முதலமைச்சரை நம்பி நான் வந்து அரசியலை வந்து நான் பண்ணிகிட்ருக்கிறேன். துணை முதலமைச்சரும் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் இருக்கும்போதே வந்து இவங்கெல்லாம் வந்து எங்களை தாக்குதல் நடத்துகிறாங்க. இப்படி எந்த விதமான இது இல்லாமல் எங்களுக்கு எந்த பாதுகாப்பு இல்லாமல் நாங்கள் வந்து இப்படிலாம் இருக்கிறோம்.
நீங்கள் காவல்துறை வைக்க வேண்டுகோள் என்ன சார்? என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
உரிய நடவடிக்கை எடுக்கணும், சரியான நடவடிக்கை எடுக்கணும், நியாயமான நடவடிக்கை எடுக்கணும். வேற ஒன்றும் எங்களுடைய கோரிக்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி,
நியாயமான நடவடிக்கை எடுக்கணும். இனிமேல் இப்படிப்பட்ட இதெல்லாம் வந்து தொடரக்கூடாது. இது வந்து தொடர்ந்தால் பொதுமக்கள்கிட்ட கெட்ட பேர் வந்துடும்.
உங்கள் பேர் என்ன பொறுப்பு?
என் பேர் ஜெயக்குமார், 28வது டிவிஷன் மாமன்ற உறுப்பினர் தான். கோபிநாத்துங்கிறவர் தான் வந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தினார். அதாவது என்னுடைய வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கிறாரு. அவரு தான் வந்து கொலைவெறி தாக்குதலை நடத்தினது கோபிநாத். அந்த கோபிநாத்துக்கு பின்புலமாக இருக்கிறவர் வந்து செவ்வாப்பேட்டை வெள்ளிப்பற்ற மணி. அந்த கோபிநாத் என்ன பதவியில் இருக்கிறாருன்னு தெரியலைங்க சார். வெள்ளிப்பற்ற மணிங்கிறவரும் எந்த பதவியிலும் இல்லை. ஆனால் மிகப்பெரிய செல்வாக்குள்ளவராக இருக்கிறார். அது எப்படின்னு எனக்கு தெரியல.
இல்ல, இப்ப நீங்க திமுக கட்சியை சார்ந்தவன்னு சொன்னீங்களா, அதனால தான் கேக்குறோம்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேருமே திமுக தான்.
அவங்க ரெண்டு பேரும் திமுக கட்சியா? சரி, Okay.
Thank you.